அடுப்பு பக்கமே போகாமல் டக்குன்னு ஒரு மட்டன் கிரேவி, நல்ல காரசாரமான மிளகு வறுவல், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியான மெத்தடில் வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மட்டன் கிரேவி பண்ணுறதுக்காக அரை கிலோ அளவுக்கு வந்து மட்டன் எடுத்திருக்கேன். நல்ல கொழுப்பு, எலும்பு இந்த மாதிரி நல்ல சதை பகுதியான மட்டனாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம், மூணு காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம வந்து வதக்காமல் அப்படியே எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு மட்டனில் போட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம். அதனால் அடுப்பு பக்கமே போக தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதாவது அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள். நம்ம ஆல்ரெடி வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து கரம் மசாலாலாம் சேர்க்க வேண்டாம், மல்லித்தூள் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, பிரியாணிக்கு நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு அரைப்போம் இல்லையா, அந்த மசாலாவிலேருந்து ரெண்டு சிட்டிகை மட்டும் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா சேர்க்க வேண்டாம், பிரியாணி மசாலா சேர்த்துக்குங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் நல்ல வாசனையாக இருக்கும். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கணும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்க வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஹைலையும் சிம்லையும் மாற்றி மாற்றி வச்சு இதை வந்து அஞ்சு விசிலுக்கு அப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்ல மசாலா கூட நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு அடுப்பில் வந்து நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பாருங்கள், சூப்பராக நல்லா மட்டன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சாட்டம் வெந்திருக்கு. ரொம்ப ஈஸியான மெத்தடு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த வீடியோ எப்படி எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. மட்டன் சமைக்க சோம்பேறியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி மட்டன் கிரேவி ஈஸியான மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகத்தை கடாயில் போட்டு ட்ரையாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்த்துக்கோங்க. அந்த மிளகு சீரகத்தோடைய வாசனை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுட்டு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கெலாம் செம்மையாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செஞ்சுருந்தேன். பிரியாணிக்கு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு இந்த டேஸ்ட்டு. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஈஸியாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. மட்டன் கழுவிட்டு அதில் எல்லாத்தையுமே மசாலாவை சேர்த்துட்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா அருமையான மட்டன் கிரேவி ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். பாய்.